ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர மகா பெரியவா சரணம். நாளை ஜூலை 29 ஆடி கிருத்திகை. நாளைய தினம் நீங்கள் எப்போது குளித்தாலும் சரி, காலை, மதியம், இரவுன்னு எந்த நேரத்தில் நீங்கள் குளித்தாலும் நிச்சயமாக நீங்கள் குளிக்கும்போது இதை மட்டும் குளிக்கின்ற தண்ணீரில் சேர்த்துட்டு குளிங்க. சேர்க்காம குளிக்காதீங்க. தயவு செய்து இதை மட்டும் நீங்கள் குளிக்கின்ற தண்ணீரில் சேர்த்துட்டு குளிங்க. நிச்சயமாக இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் குளிக்கின்ற தண்ணீரை சேர்க்கறது மூலியமா உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் மாற்றங்களும் நன்மைகள் நடக்கும். இந்த ஆடி கிருத்திகை அப்படி என்ன சிறப்பு அப்படின்ற மாதிரி கேள்விகள் பல நபர்களுக்கு வரலாம். ஆடி மாதம் முழுவதிலுமே சிறப்பு நாளாக இருக்கக்கூடிய ஒரு நாள்னா அது இந்த ஆடி கிருத்திகை தான். இந்த ஆடி கிருத்திகை நாளில் நீங்கள் இதம் செய்வது மூலியமா மட்டுமே, அதாவது இந்த சின்ன விஷயம் மூலியமா மட்டுமே உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவில் நன்மைகளையும் மாற்றத்தையும் ஏற்படுத்தும். இதை நீங்க குளிக்கிற தண்ணியில ஏன் சேர்க்கணும் அப்படின்ற கேள்விகள் பல நபர்களுக்கு வரலாம். குளிக்கின்ற தண்ணீரை சேர்க்கறதுக்கு பல விதமான காரணங்கள் இருக்கு. ஆனா இதை நீங்க செய்வது மூலியமா மட்டுமே உங்களுடைய வாழ்க்கையில எண்ணற்ற காரியங்களிலிருந்து நீங்க விடுபடுவீங்க. நல்லது நடக்கும். உங்களுடைய வாழ்க்கையில இருக்கிற அனைத்து விதமான கஷ்டங்களையும் தீர்த்து வைக்கக்கூடிய ஒரு மிகவும் சக்தி வாய்ந்ததாக இருக்கும். அதனால தான் இந்த ஆடி கிருத்திகை நீங்கள் கண்டிப்பாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இந்த நாளில் முருகப்பெருமானை வழிபடுவது சிறப்பு. அதாவது ஆடி கிருத்திகைனாலே அந்த நாளில் முருகப்பெருமானை தான் வழிபடணும் அப்படின்றதெல்லாம் இருக்குது. அதுவும் இந்த ஆடி மாதத்துல வந்திருக்கக்கூடியதாக இருப்பது சிறப்பு நாளாக தான் இருக்கும். நீங்கள் ஆடி கிருத்திகையில் உங்களுடைய வீட்டில் இந்த ஒரு விஷயத்தை சேர்த்து குளிப்பது ரொம்ப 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 நல்ல விஷயங்க. நீங்கள் இதை தவிர்த்திடக்கூடாது. முக்கியமாக நீங்கள் மட்டும் இதை செஞ்சிடாதீங்க. உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகள், பெரியவர்கள் அனைவரையுமே இதை செய்ய சொல்லுங்க. ஏன்னா அப்படின்ற போதுதான் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் தீர்ந்ததை போல அவங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள், பிரச்சனைகள் என அனைத்துமே தீர்ந்து நன்மைகள் நடக்கும். நீங்களே நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு ஒவ்வொரு நபருடைய வாழ்க்கையிலும் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய மிகவும் சக்தி வாய்ந்த ஜலநீராக இது இருக்கும். அதனால நீங்க குளிக்கின்ற தண்ணீர்ல இதை மட்டும் சேர்த்துக்கோங்க போதும். அதுவும் நாளை தினம் நீங்கள் காலை, மதியம் என்ன எந்த நேரத்தில் குளித்தாலும் சரி, தாராளமாக இந்த ஒரு விஷயத்தை தேய்ச்சிக்கலாம். நீங்கள் குளிக்கின்ற தண்ணீரில் அதை சேர்க்க வேண்டிய பொருள் என்னவென்று பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பொருள் இருப்பினும் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறேன்ற போதும் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக ஒன்றே கொண்டே வந்து கொண்டே இருக்கும். வீடியோவை முடிஞ்ச அளவுக்கு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா சொல்லக்கூடிய விஷயங்கள் நிறையா இருப்பதனால நீங்கள் தவறுதலான விஷயங்கள் செஞ்சிடக்கூடாது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு பார்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் இந்த ஒரு பரிகாரத்தை செய்கிறது உங்களுக்கு எளிமையாகவும் இருக்கும், சரியான ஒரு பரிகாரமாகவும் இருக்கும். சரிங்களா?
நாளைய தினம் இதை எப்போது செய்ய வேண்டும் என்ற கேள்வி இருக்கும். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி காலை, மதியம், இரவு எந்த நேரத்தினாலும் நீங்கள் குளிக்கின்ற தண்ணியில இதை சேர்த்துக்கலாம். இந்த நேரத்திலேயே சேர்த்தாகணும் அப்படின்றலாம் கிடையாதுங்க. நீங்கள் காலையிலே இதை சேர்த்து குளிக்கினாலும் குளிக்கலாம். இல்லை நீங்கள் மதியம் குளிப்பீங்க அப்படின்ற போது மதியத்தில் சேர்த்து குளிங்க, தவறுகள் கிடையாது. இந்த நேரத்திலே இதை முடிக்கணும் கட்டாயம் கிடையாதுங்க. ஆனால் இது இந்த நேரத்துக்குள்ளே செஞ்சுட்டேங்கன்ற போது ரொம்ப எளிமையானதாக இருக்கும். உங்களுடைய வாழ்க்கை மாற்றுவதற்கும் உங்களுடைய கஷ்டங்கள் தீர்ப்பதற்கும் ஏற்ற ஒரு பரிகாரமாக இருக்கும். சரி, இப்போது அந்த குளிக்கின்ற தண்ணியில் எப்படி சேர்க்கணுன்றதை பார்க்கலாம். முதல் விஷயம், நீங்கள் எப்போது குளித்தாலும் செய்யலாம். இது யார் செய்யலாம்னா அனைத்து பெண்களும் அனைத்து ஆண்களும் குழந்தைகள் முதற்கொண்டு அனைவருமே இதை செய்யலாங்க. இவங்க செய்யணும் இவங்க செய்யக்கூடாதுன்னு இல்லைங்க, எல்லாருமே இதை செய்ய முடியும். சரிங்களா? செய்யக்கூடிய நேரத்தை பார்த்தாச்சு, செய்யக்கூடிய ஆட்களையும் பார்த்தாச்சு, எப்படி செய்யணுன்றதான் பார்க்கணும். முதல்ல நீங்கள் உங்களுடைய வீட்டில் குடிக்கிற தண்ணீரை எடுத்து வச்சுக்கோங்க. அதாவது அந்த பக்கெட் எடுத்து வச்சுக்கோங்க. இல்லை கப்பில் கூட நீங்கள் இதை சேர்த்துக்கலாம், தவறுகள் கிடையாது. கப்பில் எடுத்து வச்சதுக்கு அப்புறமா கப்பை வந்து நீங்கள் எங்கே வச்சுனாலும் சேர்த்துக்கலாங்க. பூஜையில் வச்சு சேர்க்கணும், இல்லை குளிக்கிற இடத்துல வச்சு சேர்க்கணும் கிடையாது. நீங்கள் எங்கே வேண்டுமானாலும் எடுத்து சென்று இந்த ஒரு விஷயத்தை சேர்த்துக்கொள்ளலாம், தவறுகள் கிடையாது. இங்கே வச்சு தான் சேர்க்கணுன்றது கட்டாயம் இல்லைங்க. அதனால் நீங்கள் வெளி இடங்களில் எடுத்து வச்சு கூட இதை சேர்த்துக்க முடியும். முதல் விஷயம் எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்போ நம்ம சொல்லக்கூடிய பொருளாக இருக்கக்கூடிய பொருட்களில் உங்களால் எந்த பொருளை சேர்க்க முடியுமோ அதில் ஒரே ஒரு பொருளை மட்டும் சேர்த்தாலும் போதும். நிச்சயமாக இந்த ஒரு பொருள் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகளையும் கஷ்டத்தைகளையும் தீர்த்து வைக்கக்கூடிய ஒன்றாக தான் இருக்குமே தவிர இதனால் உங்களுடைய வாழ்க்கையில கஷ்டங்களோ பிரச்சனைகளோ வரவே வராதுங்க. ஏன்னா அப்படிப்பட்ட சிறந்த ஒரு பொருளாக இருக்கும். நீங்கள் சேர்க்க வேண்டிய பொருட்கள் பார்க்கலாமா? முதல் விஷயம், இந்த ஆடி கிருத்திகை நாளில் நம்ம என்ன செஞ்சாலும் நன்மைகள் நடக்கும் அப்படின்றத உறுதியாக சொல்ல முடியும். ஆனால் இந்த ஆடி கிருத்திகையில நீங்கள் குளிக்கிறது மூலியமா முருகப்பெருமான் அருளை பெறுவது மூலியமா உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் செஞ்சிருக்கக்கூடிய அனைத்து விதமான பாவச் செயல்களுக்கும் கூட தீர்வு கிடைக்கும்ன்றதை உறுதியாக சொல்ல முடியும். சரிங்களா? அதனால நீங்கள் கண்டிப்பாக இதை செஞ்சு பாருங்க. நிச்சயமா பலன் உங்களுடைய வாழ்க்கையில இருக்கும். நம்ப முடியாத அளவுக்கு பலன் கொடுக்கக்கூடிய ஒன்றாக நீங்கள் நினைச்சதை விட பல மடங்கு உங்களுடைய வாழ்க்கையில நன்மைகள் தரக்கூடியதாக இருக்கக்கூடியது இந்த ஒரு சக்தி வாய்ந்த ஆடி கிருத்திகை. முதல் விஷயம், நீங்கள் இப்போ குளிக்கின்ற தண்ணீரில் சேர்க்க வேண்டிய பொருளை பார்ப்போமா? முதல்ல நீங்கள் தண்ணீர் எடுத்து வச்சிருப்பீங்க. அந்த தண்ணீரில் முதல்ல சுக்கு இருக்குது பார்த்தீங்களா? அந்த சுக்குவை நச்சியோ இல்லை தூள் தூள் ஆக்கியோ நீங்கள் குளிக்கின்ற தண்ணீரில் சேர்க்க வேண்டும். எதற்காக இந்த சுக்கு அப்படின்ற கேள்விதான் இங்கே இருக்கக்கூடிய பல நபர்களுக்கு இருக்கும். இந்த சுக்குவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 நன்மைகள் ஏற்படுத்தக்கூடிய ஒன்றுங்க. நிறைய நபர்களுக்கு தெரியாத விஷயம் தான் அதுதான். சுக்குவை நம்ம வீட்டில் வச்சிருந்தோம் அப்படின்னாலே ரொம்ப நல்ல விஷயம். அப்படிப்பட்ட சுக்குவை வச்சிருக்கும் பொழுது அதில் நீங்கள் குளிக்கின்றீங்க அப்படின்ற போது, அந்த தண்ணீரில் நீங்கள் குளிக்கிறீங்கன்ற போது ரொம்ப சக்தி வாய்ந்த மாற்றங்களை உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் நீங்கள் குளிக்கின்ற தண்ணியில் தான் சுக்குவை சேர்க்கணும் அப்படின்றத நம்ம சொல்கிறோம். நீங்கள் சுக்குவை சேர்த்து குளிச்சு பாருங்கள். அதுக்கப்புறமா உங்களுடைய வாழ்க்கையில் நம்ப முடியாத அளவுக்கு பலனை தரக்கூடியதாக இந்த சுக்கு இருக்குன்றதை உறுதியாக சொல்ல முடியும். சரிங்களா?
முதல்ல சுக்கு சேர்த்தாச்சா, இதை எடுத்து உங்களிடம் உப்பு இருக்குது, கல் உப்பு இருக்குன்னா அந்த கல் உப்பையும் ஒன்றை சேர்த்துக் கொள்ளுங்கள், தவறு இல்லைங்க. இந்த கல் உப்பு சேர்ப்பது மூலியமாகவும் லட்சுமி கடாட்சம் உண்டாகி வீட்டில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்திற்கும் தீர்வு முழுமையாக கிடைக்கும். அதனால் நீங்கள் விருப்பப்பட்டால் உங்களுடைய கல் உப்பு இருந்துச்சுன்ற போது கல்லுப்பையும் குளிக்கின்ற தண்ணீரில் சேர்த்துக்கோங்க. கடைசி பொருளாக ஒரு புஷ்பம், அதுவும் சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய ஒரு புஷ்பத்தும் சேர்த்துக்கோங்க. அது எந்த ஒரு பூவாக இருந்தாலும் சரி, உங்களுடைய வீட்டில் செம்பருத்தி பூ இருந்தாலும் தாராளமாக சேர்த்துக்கலாம். எதுக்கு இதை சிவப்பு அப்படின்னாலே நம்முடைய முருகப்பெருமானுக்கு பிடித்த ஒரு விஷயம் அப்படின்னாலே இந்த சிவப்பு தான். இப்போ அதை எப்படி சொல்லணும்னா, செவ்வாய் அப்படின்றது முருகப்பெருமானுடைய ஒரு விஷயம். அப்படிப்பட்ட செவ்வாய் கிரகத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு பிடித்த பொருள் தான் இந்த சிவப்பு. அதனால நீங்க சிவப்பு கலர் பூவையும் கலந்து கொள்ளுங்கள். இந்த மூன்று பொருட்களையும் தண்ணீரில் போடுங்க, இல்லை மூன்றுல ஒன்றையாவது போடுங்க. போட்டதுக்கு அப்புறமா நீங்க அந்த ஒரு விஷயத்தை மட்டும் ஒரு சில மணி நேரங்கள் அந்த தண்ணீரோடு சேர்த்து வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்க குளிக்கும் போது சேர்த்துட்டு குளிச்சிருங்க, போதும். இதை மட்டும் செய்யுங்க, உங்களுடைய வாழ்க்கை மாறி கஷ்டங்கள் தீர்ந்து நன்மைகளை ஏற்படுத்தக்கூடியதாக அமையும். நீங்களே எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில அனைத்து விதமான கஷ்டங்களையும் தீர்த்து வைக்கக்கூடிய மிகவும் எளிமையான ஒரு பரிகாரமாக இருக்கும். விருப்பம் இருக்கக்கூடிய நபர்களும் மனதில் பக்தி இருக்கக்கூடிய நபர்களும் இந்த ஒரு பரிகாரத்தை செஞ்சு பாருங்க, நிச்சயமா பலன் இருக்குதுங்க. ஏன்னா ஒரு சில விஷயங்கள் செய்யும் போது தான் நமக்கு முழுமையான பலன் கிடைக்கும். அப்படிதாங்க இந்த ஒரு பரிகாரமும் நீங்கள் முழுமையான மனசோடு செஞ்சீங்கன்னா பலன் நினைத்ததை விட பல மடங்கு வந்து சேரும்ன்றதை உறுதியாக சொல்ல முடியும். நீங்கள் உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் என அனைவரும் இந்த தண்ணீரை வச்சு குளிக்கும்போது சேர்த்துக் கொள்ளுங்க. கட்டாயம் இதை செய்வது உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்ப்பதற்காக மட்டுமே தான் தவிர எந்த ஒரு தவறான தவறுக்கும் கிடையாது. முழுமையாக புரிஞ்சுக்கிட்டீங்கன்ற போது தைரியமாக செஞ்சு பாருங்க, கண்டிப்பாக நல்லது தான் நடக்கும், உறுதியாக சொல்ல முடியும். முழுமையான மனசுடன் நம்பிக்கையுடன் செய்து வாருங்கள், நல்லது நடக்கட்டும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. நன்றி, வணக்கம்.